The palace before that elephant only carries the Maharani. Elephant யானை தான் அழகாக டிசைன் பண்ணி இப்படி இந்த ராணியை கொண்டு போவாங்க. சார் டிசைன் இருக்க ராணிக்கு லக்கேஜ் தான். ராணி மகாராணி ராஜ்யத்தின் ராணி வேக வேக வேகமாக நாகரீக ராணி ராணி மகாராணி ராஜ்யத்தின் ராணி வேக வேக வேகமாக ராணி ராணி கமே ரசிப்பதில் சுகமே பூரண நிலவோ நகை மலரோ அழகினை அடித்தேன் தேனணைக்க துடித்தேன் ராஜாவின் பார்வை நீ பக்கம் கண் தேடுது. If you look like this, the flower is shining up and down. If it, it is rotating, if you go, if it is going straightly like this. It is the rotation எப்படி ரொட்டேட் பண்ணால் அதே போல் வரும். நைஸ்லி டெக்கரேட்டட். ராஜாவின் ராணி மகாராணி ராணி ராணியம்மா காதலிச்ச மனசு வச்ச. So it is a self commentator associate it's like a mountain. குன்றுன்னு சொல்லுவாங்க. ஸ்மால் மவுண்டன், சின்ன இது சின்ன குன்றுன்னு சொல்லுவாங்க. மலைக்கு கீழே இருக்கும். It is below the mountain, big mountain. பெரிய மலைக்கு கீழே உள்ளது. உத்தரத்த உல்டா கிணறு பெரிய மலைக்கு கீழே இருக்கும். மலை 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 மலையில் சிறந்த மலை மருதமலை. மலை மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே அட்டை சொல்லி தந்ததாரு. It is like a chest of the lady. So it is a right side, left side bra model, bra Nagar model. So it is a கன்னமலர் மார்பகத்தின் Nothing is the dance. ஆட்டம் ஆட உட கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். செல்ஃப் காம்படேட் மல்டி ரெக்டாங்கிள். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் என்ன ஆயிரம் வரும் வரும். ரெக்டாங்கிளே செவ்வகம். கண்ணருகில் பெண்மை குடியேற கையருகில் flower you have to make it. கையருகில் இளமை தடுமாற தென்னை இளநீரின் கணம் ஒன்று நான் தரவா இதமாக.
தலைவன் பசியார தென்னையிட சுவையோர. This ninety degree you have to have it this very nice frame. You have to get தொண்ணூறு டிகிரி டிகிரி சார். ஃபோட்டோக்கு ஃப்ரேம் தூடுக. It is of ninety degree நான் போயிட்டு செங்கோணம் ninety degree you have to செங்கோணம் செங்கோணம் போய் கரச. Don't, don't keep a photo here. So whenever anybody death, before that we used to keep in a corner. So we shouldn't keep a photo or anything. நம்ம செத்த பிறகு இப்படி முக்கில் தான் இருப்போம். அதனால் ஃபோட்டோவெல்லாம் முக்கில் வைக்கக்கூடாது. வைக்கலான்னு பார்த்தேன், வைக்கக்கூடாது. फोटो साइड में रखता, मरने के बाद इधर ही रखते हैं. इसके लिए नहीं रखने का, नहीं रखते. This self competitive. Nice design we have to use it on both side, very nice like this. We have to frame it, a golden frame, nice like this, like golden frame na karko V shape. So whenever you are consider this, uh, you have to you have to you have to shape like a V shape, V for victory, V for Vanaja. So you have to keep it like this, V, V for victory, okay, victory, Vanaja.